இன்றைய மன்னா ஏசாயா 49வது அதிகாரம் 23வது வசனம். ஏசாயா 49:23. ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தைகளும் அவர்களுடைய நாயகிகள் உன் கைத்தாய்களுமாயிருப்பார்கள். தரையிலே முகங்குப்புற விழுந்து உன்னை பணிந்து உன் கால்களின் தூளை நக்குவார்கள். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். இந்த வசனத்தின் கடைசி பகுதியை நான் உங்களோடு தியானிக்க விரும்புகிறேன். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். கர்த்தர் உங்களை வெட்கத்துக்கு உட்படுத்த மாட்டார். கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. சில நேரங்களில் நாம் கர்த்தருக்கு காத்திருக்கும் போது, கர்த்தருடைய அற்புதங்களுக்காக காத்திருக்கும் பொழுது, தாமதங்கள் ஆகும்போது நாம் வெட்கப்பட்டு போய்விடுவோமோ என்கிற ஒரு பயம் வருகிறது. அல்லது இவ்வளவு நாள் காத்திருந்தது வீணாய் போய்விடுமோ என்கிற ஒரு எண்ணம் வருகிறது. ஆனால் இந்த வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. எதற்காக காத்திருக்கிறீர்களோ, எந்த அற்புதத்துக்காக காத்திருக்கிறீர்களோ, அந்த அற்புதத்தை செய்ய தேவன் வல்லவராயிருக்கிறார். சங்கீதத்துல தாவீது பாடுகிறார், அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்களுடைய முகங்கள் அவரை நோக்கி பார்த்திருக்கிறது. நீங்கள் அவருக்காக காத்திருக்கிறீங்க. ஆகவே நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்களை அவர் கனப்படுத்துவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மைக்காக காத்திருக்க பிள்ளைகள் ஒருவராகிலும் வெட்கப்பட்டு போகாதபடி காத்துக்கொள்ளும். உம்முடைய அற்புதங்கள் அவங்க வாழ்க்கையில நடக்கட்டும். அநேகர் ஜெபித்து ஒரு அற்புதத்துக்காக காத்திருக்கிறாங்க, ஒரு நல்ல மாற்றத்துக்காக காத்திருக்கிறாங்க, ஒரு உயர்வுக்காக காத்திருக்கிறாங்க, ஒரு விடுதலைக்காக காத்திருக்கிறாங்க, ஒரு சுகத்துக்காக காத்திருக்கிறாங்க. என் தகப்பனே, நீர் ஒவ்வொருத்தருக்கும் நன்மை செய்வீராக. ஒவ்வொருத்தரையும் நீர் கனப்படுத்துவீராக. அவர்களுக்கு வேண்டிய அற்புதங்களை செய்து அவர்களை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே அவர்களுக்கு விடுதலை உண்டாவதாக. அற்புதத்தை செய்யும், ஆசீர்வதியும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார்.